எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா ஜூஸியான பன்னீர் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் வீடியோவை பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்ல டேஸ்டியான பன்னீர் ஜாமுன் எப்படி செய்யுது ஃபுல் வீடியோவை நம்ம பார்ப்போம் வாங்க. நண்பர்கள் அனைவரும் வீடியோ பார்த்து நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு மிக்க நன்றி. மேலும் மேலும் தொடர்ந்து வீடியோ பார்த்து ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து ஸ்வீட் வீடியோ சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நாங்கள் போட்டுட்டு வந்துட்ருக்கோம். ஒரு நண்பர் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி இந்த வீடியோவை கேட்டார், பன்னீர் ஜாமுன் வீடியோ போட சொல்லி. அவருக்கோசரம் இந்த வீடியோ போட்டிருக்கு. நம்ம இதுக்கு வந்து ஒரு 10 லிட்டர் பால் எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம ஸ்வீட் கடையில் ரெடி பண்ணுறதுனால நம்ம 10 லிட்டர் பால் எடுத்திருக்கோம். 10 லிட்டர் பாலுக்கு இது உடச்சோம்னா ஒரு கிலோ 800 கிராம் வரும் அந்த பால் சைனா. அதெல்லாம் நம்ம அரை கிலோ தான் நம்ம பன்னீர் ஜாமுன் போட போகிறோம். மிச்சத்தை வேறு ஐட்டம் பெங்காலி ஐட்டம் போட்டுற போகிறோம். அதனால் நம்ம 10 லிட்ரு. உங்களுக்கு தேவைன்னா ஒரு 5 லிட்டர் பால் வச்சு கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. 5 லிட்டர் பால் இல்லை 4 லிட்டர் பால் வச்சு போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு லிட்டர் பாலுக்கு 180 கிராம் வரும் சைனா. அது கணக்கு பண்ணி நீங்கள் அரை கிலோ வர அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், பால் ஊற்றி இப்போ உடச்சியாச்சு. உடச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சி எடுத்துக்கலாம். இதில் மெயின் காரணம் வந்து வினிகர் ஊற்றினோடனே நம்ம தண்ணி ஊற்றிடுறோம். எதுக்காகனா அந்த சூடு சுத்தமாக இல்லாமல் இருக்கணும். சூடு இருந்ததுன்னா கட்டி கட்டியாக வந்துடும். அது கட்டி கட்டியாக வந்துச்சுன்னா மாலிஷ் பண்ணும்போது நமக்கு அந்த கலரு சரியாக மிக்ஸ் ஆகாது. அதனால் சாப்பிட்டா நல்லா மாலிஷ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. அதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அந்த சூடு இல்லாமல் எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா மாலிஷ் பண்ணியாச்சு. அரை கிலோ எடுத்தாச்சு. இது பாருங்கள், நைஸாக எப்படி மாலிஷ் பண்ணிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். நைஸாக இருந்தால் மட்டும்தான் அந்த கலர் நல்லா மிஸ் ஆகும். இப்போ 200 கிராம் மைதா எடுத்துக்கலாம். அந்த 500 கிராம் சைனாவுக்கு 200 கிராம் மைதா ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மாலிஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மைதாவும் அதுவும் சைனாவும் நல்லா தேய்ச்சி கட்டி இல்லாமல் எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஆப்ப சோடா கொஞ்சமாக பாருங்கள் எவ்வளோ வைக்கிறேன்ட்டு. ஆப்ப சோடா அவ்வளோ இருந்தால் போதும். அரை கிலோவுக்கு கொஞ்சமாக இந்த பாருங்கள், இந்த அளவு இருந்தால் போதும். அடுத்து வந்து ரோஸ் கலரு, லிக்விட் கலரு கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, தேவைன்றாலும் ஊற்றிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம நெய் ஒரு 50 கிராம் நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் தான் தெரியும், ஆனால் 50 கிராம் இருக்காது. நெய் போடணுன்னா நெய் போடலாம், அப்படி இல்லைன்னா டால்டா 50 கிராம் டால்டா போட்டுக்கோங்க. இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த கலர் கரையிறதுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. சோடாவும் கரையணும், அதுக்காக தண்ணி கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிங்கன்னா நிறையா ஊற்றாதீங்க, லூஸ் ஆகி போயிடும். அதனால் லைட்டாக போட்டு நம்ம நல்லா கலர் போட்டு பிசைஞ்சு எடுத்துடலாம். அந்த ஒயிட்டே சுத்தமாக தெரியக்கூடாது. நம்ம இப்போ கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் கலர் போடுறோம். நமக்கு கலரில் வேணாலும் போடலாம், இல்லை ஒயிட்டில் கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் லைட்டாக ரோஸ் எசன்ஸு நம்ம ஊற்றிக்கலாம். அப்படி ஊற்ற மறந்துட்டிங்கன்னா ஜீராவில் நீங்கள் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வாசனைக்கு ரோஸ் எசன்ஸு இல்லை ரோஸ் வாட்ரு, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த பன்னீர் ஜாமுனோட டேஸ்ட் நல்லா அருமையாக வரும். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை போட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இது வந்து 2-3 விதமாக உருட்டலாம். அது எப்படி உருட்டுறதுன்னு காட்டுறாப்புல பாருங்கள். இந்த பாருங்க, இந்த ஷேப்பில் உருட்டலாம். அதே மாதிரி நீட்டு ஷேப்பில் கூட உருட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எந்த மாதிரி ஷேப் வேணாலையும் நம்ம போடலாம். இந்த பன்னீர் ஜாமுனாலே இந்த ஷேப்பு தான் அதோட அழகு. அதனால் இந்த ஷேப்பில் தான் நம்ம போடுறோம். அப்படி இல்லைன்னா நீட்டுல கூட உருட்டிக்கலாம், நம்ம போடுற மாதிரி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி அந்த மாதிரி இந்த மாதிரி கூட போடலாம். அந்த கூசு வராமல் நீட்டாக கூட போடலாம். ஏன்னா மெயினாக அந்த கூசு வர்றது தான் நமக்கு இது. எல்லாத்தையும் அதே மாதிரி உருட்டி க்ளீனாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஜீராவுக்கு சர்க்கரை 5 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். ஜீராவும் வச்சு எடுத்துக்கலாம் இருங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். வீடியோக்கோசம் தான் அந்த 2-3 ஷேப்பில் நம்ம காட்டுறது. இல்லைன்னா ஒரே மாதிரி தான் இந்த மாதிரி கூசு கூசு தான் வரும். உங்களுக்கு எப்படி தோதாகுதோ அப்படி போட்டுக்கோங்க. பாருங்கள், க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்க்கரை ஒரு 5 கிலோ ஜீரா வச்சுக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டைட்டாக இருக்கணும் ஜீரா. ஏன்னா அந்த பன்னீர் ஜாமுன் வந்து லூஸாக இருக்கக்கூடாது. லூஸாக இருந்தால் கொச கொசன்னு ஆயிரும். அதனால் நல்லா டைட் பதத்துலேயே நம்ம எடுத்துடலாம். 1 லிட்டருக்கு அரை லிட்ரு தண்ணி ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். 2 லிட்டரு தண்ணி ஊற்றுங்க. அப்படி டைட்டாக இருந்தால் ஒரு அரை லிட்டர் சேர்த்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், ஜீரா ரெடி பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு டைட் இருக்கணும்னு வந்து தூக்கி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு டைட் இருந்தால் போதும், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம வந்து ஜீரா நல்லா சூடு இல்லாமல் சுத்தமாக ஆற வச்சிடணும். ஆயில் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். ஆயில் வந்து லைட்டாக சூடு பண்ணி வச்சுருக்கணும். பபுள்ஸ் வரக்கூடாது. இது வேறு விட்டால் பபுள்ஸ் வரக்கூடாது. லைட்டு சூடில் போட்டு மெயினாக எடுக்கணும். ஏன்னா இங்கே தான் மெயின் பாயிண்ட்டே இருக்குது இந்த பன்னீர் ஜாமுனுக்கு. லைட்டாக சூடு அதிகமாகிடுச்சுன்னா கூட சுருங்கி போயிடும். அதனால் நல்லா சூடு சுத்தமாக இல்லாமல் போட்டு லைட்டாக கீழே பற்ற வச்சு சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா மேலுக்கு வந்துடும் எல்லாத்தையும். நம்ம லைட்டாக சூடு வச்சு நம்ம உள்ளே இறக்கியாச்சு. இப்போ நம்ம லைட்டாக சுற்றிக்கிட்டே இருக்கோம். ஆனால் கீழே எரியுது அடுப்பு. சுத்த சுத்த மேலுக்கு வந்துடும் நமக்கு எல்லாமே. மெயின் இந்த பன்னீர் ஜாமானுக்கு இங்கே வேக்காடில் தான் இருக்குது. கொஞ்சம் சூடு அதிகமாகிடுச்சுன்னா கூட சுருங்கி போகும் ஜீராவில் போடும்போது. அதனால் நம்ம இங்கே பார்த்து கிளியராக வேக்காடு விட்டு எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்தோம்னா மேலுக்கு வந்துடும். அது கரைஞ்சி கிரைஞ்சி போயிடுன்ட்டு பயப்படாதீங்க, கரையாது இது. அதனால் கீழே பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக இது பண்ணிங்கன்னா வந்துடும் மேலுக்கு. ஃபுல்லாக மேலுக்கு வந்தோடனே நீங்கள் ஸ்டீம் விட்டு நல்லா வேக விடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு ஒன்று ஒன்று ஒட்டாமல் க்ளீனாக வேக்காடாகி வந்துடும். பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா ரேஸ் ஆயிடுச்சு, நல்லா உப்பி மேலுக்கு வந்துடுச்சு. இதே மாதிரி நம்ம கிண்டி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா பாதி வேக்காடு வந்துடுச்சு. எல்லாத்தையும் இதே மாதிரி கிண்டி நல்லா ஃபுல் வேக்காடாக எடுத்துடலாம். அடுத்து நம்ம வந்து இப்போ ஜீரா சூடு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கணும்.
பாருங்கள், புல் வேக்காடு ஆயிடுச்சு. நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் ஒட்டாது, அதனால் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஜீரா வந்து சூடு இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா சூடு சுத்தமாக இருக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி தூக்கி சூடு சுத்தமாக இல்லாமல் போடணும். ஏன்னா சூடு இருந்ததுன்னா கொச கொசன்னு ஆயிரும். அதனால் சூடு சுத்தமாக இல்லாமல் இந்த மாதிரி பார்த்துக்கணும். அடுத்து புல் வேக்காடு ஆயிடுச்சு. பாருங்கள், வேக்காடு ஆயிடுச்சுன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பளபளன்னு இருந்தாவே வேக்காடு ஓரளவுக்கு வந்துருச்சுன்னு அர்த்தம். இருந்தாலும் நம்ம செக் பண்ணிக்கலாம், இருங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதை லைட்டாக தொட்டு பாருங்கள், நல்லா டைட்டாக இருந்துச்சுன்னா வேக்காடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். மொட மொடன்னு இருக்கும். இப்போ நம்ம டைரெக்டாக போட்டுடலாம். போட்ட உடனே நம்ம உடனே ப்ரெஸ் பண்ணணும் அந்த ஜீராவில். ஏன்னா ஒரு நிமிஷம் நம்ம விட்டோம்னா கூட ஒரு பக்கம் ஊறும், ஒரு பக்கம் ஊறாமல் போயிடும். அந்த ஆயில் சூட்லேயே போடும்போது டக்குன்னு இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா ஜீரா பூரா நல்லா இழுத்துடும். அதுக்காக நம்ம சொல்கிறோம். அப்போ நல்லா உடனே ப்ரெஸ் பண்ணிடணும். ஏன்னா அது சூடு, இது சூடு சுத்தமாக இல்லை. அதனால் டக்குன்னு நமக்கு ஜீரா இழுத்துரும். பாருங்க, உடனே கூட ரெடி ஆயிரும். உடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஒரு நாள் நல்லா ஃபுல்லாக ஊறணும். ஊறிச்சிங்களா நல்லா ஃபுல்லாக ஜீரா குடித்து அருமையான டேஸ்ட் வந்துடும் நமக்கு. பாருங்கள், நல்லா பளிச்சுன்னு வந்துடுச்சு. இதுக்கு வந்து ரோஸ் வாட்ரு நீங்கள் ஜீராவில் ஊற்றிக்காங்க, பெஸ்ட்டு. அந்த ஸ்மெல் வந்தால் தான் அந்த பன்னீர் ஜாமுனோட டேஸ்ட்டு. பாருங்கள், மறுநாள் நம்ம அள்ளி போட்டாச்சு. எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா மினு மின்னு சாப்பிட்றதுக்கு அதிகமாக அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் இது. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ஸ்வீட்ஸோடு நம்ம பார்ப்போம். இது ஒரு நண்பர் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தார். அதனால் அவருக்காக இந்த வீடியோ ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி எந்த ஸ்வீட்ஸ் வேணுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது மாதிரி நான் கட்டாயம் போட்டு விட்றேன். சரி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.